அங்க மேடையில எந்த எழுச்சி இதுவும் கிடையாது மொழி சார்ந்தோ நிலம் சார்ந்தோ வளம் சார்ந்தோ பண்பாடு சார்ந்தோ பாட்டு இருக்காது திரைப்பாட்டு அதுக்கு நடனம் அப்ப இது என்ன ஆயிருதுன்னா இந்த திரை கவர்ச்சி இதுதான் உலகத்தின் உச்சம் அப்படின்னா அது ஒரு மதமா மாறி நின்று சர்க்கார் படத்துல அந்த இலவசத்தை எதிர்த்து போராடி அது பிரச்சனை ஆச்சு இறை வழிபாட்டை விமர்சித்த இந்த கட்சிகள் திரை வழிபாட்டை போற்றிடுச்சு கதாநாயகன் வழிபாடு கடவுள் வழிபாட்டை விட மேலானதுன்னு கட்டமைச்சிருச்சு அதனால் என்ன ஆயிருது நல்ல கண்ணு யாருன்னு தெரியல நடிகர் நாடாளருக்கு தயாரா இருக்கு அப்புறம் அப்ப எதை நோக்கி இந்த நாடு நகருது கணக்கில்லாத திரை கவர்ச்சி சகிக்க முடியாத திரை கவர்ச்சி கண்ணு வழிய காது வழிய போதைய திரை திரை கவர்ச்சியில மூழ்க வச்சிருச்சு விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்குங்கிறார் ஐயா இறை என்பது அதுக்கு பல சான்றுகள் வச்சு எழுதுறாரு அப்ப அது மாதிரி என் சமூகம் விழிப்புணர்வு அற்று போனதுக்கு காரணம் இது திட்டமிட்டு மொழி பற்றி இனப்பற்ற அழிச்சு சாதி மற்றும் மதப்பட்ட ஊட்டி தம்பி மோட்டரு கார் கொடுக்கட்டும் வீட்டுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கூட அந்த இடத்துக்கு நான் வரல இந்துக்களுக்கு எதிரிம்ப அந்த ஆர்எஸ்எஸ் கை ஆனால் ஒரு வயலும் பத்து பைசா அது இல்ல இந்த பொதுக்குழு நடத்த காசு இல்ல திறன் இதில் திரட்டிக்கிட்டு இருக்கோம் எவனாவது கூலிய கொடுத்துட்டு பேசு சாராயத்தை பாதுகாக்கிற நீ சாப்பிடுற உயிர் தேவையா இருக்கிற உணவு பண்டத்தை வீதியில போடுறியே அப்ப ஒரே வழிதான இருக்கு இவங்களை தூக்கி வீதியில போடுறத தவிர வேற என்ன இருக்கு மக்களுக்கு என்ன வழி இருக்கு கேட்டா நாங்க அருமையான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் குறையில்லாத ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு அது அதான் எப்படி பார்த்தாலும் விழிப்புணர்வை விடுதலையின் முதல் படிங்கிறார் எங்க தலைவர் விழிப்புணர்வற்ற சமூகத்தில் நடிப்பவனுக்கே முதலிடம் கிடைக்குங்கிறார் ஐயா இறை என்பது பல சான்றுகள் விழிப்புணர்வு மொழி பற்றி இனப்பற்ற அழிச்சு சாதி மற்றும் சிந்தனை இழந்து உடல் திறனற்று போகிற சாராயத்தை அரசு பொதுமைப்படுத்திருச்சு அதுக்கப்புறம் கணக்கில்லாத திரை கவர்ச்சி சகிக்க முடியாத திரைக்கவர்ச்சி கண்ணு வழியே காது வழிய போதை ஏற்றுற திரைக்கவர் மூழ்க வச்சிருச்சு இப்ப நீங்க பாருங்க இந்த திமுக ஆட்சிக்கு வருவது மாணவர் எழுச்சியில தான் மொழி புரட்சியில தான் வருது மாணவர்களை இவங்க அவன் மொழி அந்த கிளர்ச்சியை வச்சு ஆட்சிக்கு வந்தது அதிகாரிக்கு அரியணைக்கு வந்தவண்ண மாணவர் அமைப்பு இருந்தா ஒருவேளை நம்ம ஆட்சியை ஏற்று போறோம்னா கட்டுப்படுத்த முடியாதுன்னு மாணவர் அமைப்புக்கு தடை இருக்குது புரியுதுன்னு நினைக்கிறேன் கல்லூரியில அரசியல் பேசக்கூடாது பள்ளியில அரசியல் பேசக்கூடாது ஆனா சினிமா பேசலாம் நான் சொல்றது புரியுதா அப்ப கல்லூரியில அரசியல் அரசியலை விட ஆகச்சிறந்த கல்வி உலகத்துல ஏதாவது உண்டா சொல்லு அரசியலை கற்பிக்காத கல்வி இல்லை கல்வி அரசியலை தாண்டி ஆகச்சிறந்த கல்வி இல்லை அதை விட்டுவிட்டு சினிமா பேசலாம் அரசியல்வாதி வரக்கூடாதுன்னு கல்லூரி விழாவுக்கு நடிகர் நடிகை இயக்குனர் அங்க மேடையில எந்த எழுச்சி பயதும் கிடையாது மொழி சார்ந்தோ நிலம் சார்ந்தோ வளம் சார்ந்தோ பண்பாடு சார்ந்தோ பாட்டு திரைப்பாட்டு அதுக்கு நடனம் அப்ப இது என்ன ஆயிருதுன்னா இந்த திரை கவர்ச்சி இதுதான் உலகத்தின் உச்சம் அப்படின்னா அது ஒரு மதமா மாறி வெரி உங்களுக்கு இறை வழிபாட்டை விமர்சித்த இந்த கட்சிகள் திரை வழிபாட்டை போற்றிடுச்சு கதாநாயகன் வழிபாடு கடவுள் வழிபாட்டை விட மேலானதுன்னு கட்டமைச்சிருச்சு அதனால என்ன ஆயிருது கண்ணு யாருன்னு தெரியல நடிகர் நாடாளருக்கு தயாரா இருக்கு அப்புறம் அப்ப எதை நோக்கி இந்த நாடு நகருது விழிப்புணர்வற்ற கடைசியா ஒரு சின்னம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவங்கெல்லாம் யாருமே தெரியாது இந்த மாதிரி பிள்ளைகளை தான் உங்களுக்கு தெரியும் அதில் முப்பத்தாறு லட்சம் வாக்கு தேடி போட்டு என் பெட்டி என் வாக்கு மூணாவது வெட்டி நாலாவது வெட்டியில் இருந்தது அதுல தேடி போய் ஒரு ரூபா வாக்கு காசு வாங்கலை சாதி சொன்னாங்க மதம் சொன்னாங்க சாராயம் தந்தாங்க சாப்பாடு தந்தாங்க பணம் தந்தாங்க அதுல மான தமிழ் மக்கள் தேடி நல்ல ஆட்சி வரணும் நல்ல அரசியல் வரணும்னு விரும்பின மக்கள் இவ்வளவு வாக்க கொடுத்து எங்களை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாத்திருக்காங்கன்னா மக்கள் சரியில்லைன்னு சொல்லக்கூடாது மகத்தானவர்கள் போய் சேர்க்கணும் அதுக்கு ஒரு மயக்க இருக்கு திரை மயக்க இருக்கு அது எப்படின்னா நீங்க பாதரச விளக்கில் இந்த முழு நிலவு வெளிச்சத்தை மறந்துருவா மக்கள் வாசனை திரவியத்தில் வண்ண மலர்களின் வாசத்தை கவனிக்க மறந்துருவா மக்கள்ங்கிறாங்க இந்த மயக்கத்துல இருக்கிறாங்க இதை கொஞ்சம் சரி பண்ணுங்க எங்க அப்பா நம்மால் வர வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது நஞ்சில்லா உணவு இருந்தானா இயற்கை ஆர்கானிக் ஃபுட்டுன்னு எங்கேயாவது மர கடையிலாவது கிடைக்கும் ஒரு மகன் வந்து ஒரு மரமலர்ச்சி உண்டாக்குனான் அது மாதிரி ஒரு மாறுதல் வரும் வரும் அது எப்ப லெலின் என்ன சொல்றாரு இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாதுங்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களே புரட்சி செய்வார்கள் அதுக்கு சான்று இலங்கை அதுக்கு சான்று பங்களாதேஷ் அதுக்கு சான்று நேபாள் சுத்தி நடந்தது எல்லா வீட்லயும் தீப்பற்றி எரிஞ்சிருச்சு என் வீடு எரியாதுன்னு நான் உறுதி தர முடியாது எரி அந்த தீ தான் புரட்சி தீ கொஞ்சம் பொறுத்துருங்க நடக்கும் அதுக்கு தான் நாங்கள் எல்லாரும் ஆள் குரு தீ பந்த தடுத்துக்கு போறோம் இந்த தீ நாங்கள் எங்க தீ இல்ல எங்க முன்னோர்கள் ஏற்றி வச்ச தீ உலகத்திற்கு அறிவியல் நாகரிகம் தொழில்நுட்பம் வேளாண்மை ஏ உங்க திராவிட இயக்கத்தின் டூ பாயிண்ட் தலைவர் தானே பார்த்து சொல்றாரு ஐயாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இரும்ப உருக்கிய தொழில்நுட்பம் வச்சிருக்கேன் அப்ப அது அறிவியல் மொழி இல்லையா அரகுற என்ன பேச்சுக்கிற நீ அதுல என்ன இருக்குன்னு கேக்குறிய தமிழ்ல என்ன இருக்குன்னு கேக்குறாரு இவர் கன்னடர் அப்ப அதுல இருக்கா இவர் தெலுங்கு அதுல இருக்கா இவர் மராட்டியர் அதுல இருக்கா இவர் குஜராத்தி அதுல இருக்கா இது மலையாளத்துல இருக்கா தமிழ்ல மட்டும்தான் இல்லையா என்ன இல்ல தமிழ் என்ன இல்ல தமிழ்ல உலக மொழிகளின் தாய் தமிழ் அப்ப இத்தனை உலகப் பேரறிஞரும் போற்றிய மொழி உலகத்தின் முதல் மொழி என் தாய்மொழி அழிக்க சொன்னவன அழிக்கிறதா மானத்தமிழன் ஒவ்வொரு மகளின் சும்மா வந்து அவரை போற்றணும் எதுக்கு போற்றணும் இதுக்கு போற்றணும் போராடினார் அதை ஏற்கனவே எதிர்க்கலை பெரியார் தான் செஞ்சார் அதை ஏற்க எல்லாமே இப்ப ஒண்ணு இல்லை ஏற்காடு மலையில ஏறி போன இடத்துல என் பாட்டேன் என் மூதாதை கடையாளு வள்ளலில் ஒருத்தன் அதிகமா நெடுமா நஞ்சு பேரு இருந்துச்சு வளைவன் இருந்துச்சு அதை ஏன் மாத்தி நீ நீ வேற வச்ச தந்தை பெரியாருன்னு நீ வச்ச அப்ப ஏன் அடையாளத்தை அழிச்சு அதிகமான விட இவர் பெரிய இவரா அவன் கொடை வள்ளல் இவன் தஞ்ச ரெண்டுல எதை நீ எதை எந்த எதுக்கு வைக்கிற பேரை வைக்கிற நீ அடிச்சுட்டு ஏன் வைக்கிற அப்ப உன் அடையாளத்தை நிறுவன் நினைக்கிற நீங்க தியாகராய நாயர்ல பயணம் செஞ்சிருக்கீங்களா தம்பி நீங்க செஞ்சிருக்கீங்களா செஞ்சிருக்கேன் போத்திஸ் கைத்த மாதிரி ஒரு மேம்பாலம் இருக்கு அந்த மேம்பாலத்துக்கு பேர் என்ன அன்பழகன் யார் அந்த அன்பழகன் ஜே அன்பழகன் யாரு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மக்கள் காசுல அவ்வளவு பெரிய மேம்பாலத்தை தலைநகர்ல ஒரு வணிக நகர்ல கட்டி ஜே அன்பழகன் அந்த வக்கிரிகளே இது யாருடைய அடையாளம் டாக்டர் சுப்பராயனா அத்திப்பாக்க வெங்கடாச்சல நாயக்கரா இல்ல சீவானந்தமா இல்ல சிங்காரவேளரா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாச எம் சி ராஜாவா எந்த பெருமையும் எங்களுக்கு இல்லையா எதுக்கு நீ ஒரு பேர் வைக்கிற எதுக்கு வைக்கிற நீ உன் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர்கள் மேம்பாலம் தானே சொல்லுங்க ஏன் அங்க சவுந்தர பாண்டியன் நாடாருன்னு நீ சொல்ல நீ சாதிய ஒழிப்ப பாண்டி பஜார்னு வைக்கிற பாண்டி என்னது பஜார் என்ன மொழி சௌந்தரபாண்டிய நாடார பேரு சொல்ற தெருன்னு யாருக்காவது தெரியுமா தெரியுமா நீங்க சொல்லுங்க யாருக்காச்சும் தெரியுமா அந்த பேர் பேமம்பள கூடாதா எங்க தாத்தன் சிங்காரவளர் பேரைய சிவானந்தர் பேரைய கூடாதா கக்கன் பேரு காமராஜர் பேரு முத்துராமலித் தவர் வைக்க கூடாதா சொல்லுங்க நீங்க சொல்லுங்க ஏன் செக்கெழுத்த செம்மல் வாவு உ விட இந்த ஜே அன்பழகம் பெரியவரா வெறி பெருமா வராதா சொல்லு வெறி பெருமா வராதா ஏ நீ மூணாம் தேதி வரை பொறுமையா இருக்கு நீதி அங்க நீ நீ பொது குழு போறதுக்கு முன்னாடியே கோவத்துக்கிட போன ஆண்டு தயாரிச்சா தம்பி ஏ கவனியால நீங்க போன ஆண்டு தயாரிச்ச இது என்ன மாறு இதெல்லாம் வந்து நாட்ட ஆண்டவங்க எதிர்கட்சியா இருக்கிறவங்க தொகுதியா போய் இப்பதான் பிரச்சனைகளை கேட்டு அறிக்கை கொடுக்க போறோம்னா இந்த அறிக்கையை வச்சு தீ வச்சு கொடுத்தாம என்ன பண்ண வேண்டும் இந்த அறிக்கை போன ஆண்டு கொடுத்த அறிக்கையில இது என்ன மாறும் என்ன மாறும் என்ன அறிக்கை மக்களின் பிரச்சனை தெரியாம தெரியாமனு எதுக்கு அதிகாரத்துல இருக்க ஒரு வெற்று வெற்று வேலை இதெல்லாம் ஒரு சடங்கு சடங்கு இதெல்லாம் ஒரு சடங்கு புரிதா சும்மா ஒரு மாலையை போடுறது மாலையை போட்டு ஜெயலலிதா அம்மா இதுல எம்ஜிஆர் இதுல அப்படியே இதுல எல்லாரும் போட்டு சாமி கும்பிடுறது எல்லாரும் கும்பிடுறது ஒரு வெற்று அறிக்கை வெற்று அறிக்கை நாங்க வந்து எலக்ஷன் மேனிபெஸ்டோங்கிற தேர்தல் அறிக்கை கொடுக்கறது இல்லை நீங்க பாத்துருப்பீங்க ஆட்சியின் செயல்பாட்டு வரைவுன்னு ஒரு புத்தகம் வெளியிட்டோம் அதை வாங்கி படித்து பாருங்கள் மக்களரசு டாட் காமில் இருக்குது இந்த வாட்டி மேலும் நிறைய பிரச்சனை கூடுதல் ஆயிட்டதுனால அதையும் சேர்த்து அதுக்கு தீர்வோடு வெளியிடுறோம் அச்சாவும் கொடுக்குறோம் காணொலி ஆவணாவும் காட்டுறோம் உனக்கு மரம்னா நினந்திரியாது மலைன்னா நினந்திராது கடல்னால் நினந்திராது நீர்னா நினந்திரியாது நிலைனா நிலம்னா ஆறுனா மண்ணுனா ஒன்று தெரியாது ஒரு கூட்டம் இது

நீ எப்படி என் முன்னோர்கள் கனவு வச்சுருக்கான் ஒரு கனவு வச்சுருக்கான் பகுத்து வகுத்து வச்சுட்டு போயிருக்கான் ஏன்னா அறம் சார்ந்து வாழ்ந்த ஆட்சி செய்த மண் மரவர் கூப்பிட்டே நாங்கள் அந்த ஆட்சி முறையை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம் அது உங்களுக்கு வந்து அது தெளிவாக நான் விளக்கி விளக்கி ஒவ்வொரு கூட்டத்துலேயும் நான் பேசுவேன் இப்போ வந்து அது பேச நேரம் தான் காலம் இல்லை சொல்றாரு தம்பி சொ நாங்க இலவசத்துல அதுல எனக்கு உடன்பாடு இல்ல தம்பியே உங்களுக்கு சர்க்கார் படத்துல அந்த இலவசத்தை எதிர்த்து போராடி ஆச்சு உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இலவசம்ங்கிறது வளர்ச்சி திட்டம் இல்லை அது வீழ்ச்சி ஒரு நாட்டில் எது சரியா சமமா இலவசமா இருந்திருக்கணும் அப்படின்னா அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் உலக உயிர்களின் உயிர் தேவையா இருக்கிற நீரும் புதுமையாக இருந்து எல்லாருக்கும் சமமாக சரியாக தரமாக கொடுத்துருக்கணும் இது கட்டணம் இல்லாத இந்த கல்வி மருத்துவம் அது கொடுக்கணும் அதுக்கு தான் அரசு இதுக்கெல்லாம் வரி எடுத்துக்குது அதை கொடுக்கணுங்கிறதா மற்ற எல்லாமே வந்து நீங்கள் இப்போ இலவச மின்சாரம்னு வச்சுக்கிறீங்களேன் நான் என்ன பண்ணுவேன்னா மின் கட்டணம் சுமை இல்லைன்னா அதை வந்து அந்த இரவு புற விளக்க எரிய உங்களுக்கு அண்ணன் சொல்றது புரியுதா இந்த தனம் தானா வரும் அப்போ ஒரு கட்டணம்னு ஒன்று இருந்தால் நான் குறைஞ்சது ஏ தேவையில்லாத தந்தை செலவு காசு காசு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு செலவழிக்கும் போது அதுன்னு அருமை தெரியும் கவி கவிப்பேரரச வைரமுத்து சொல்றாரு தாய்ப்பாலும் தண்ணீரும் மலிவாக கிடைக்கிறதுனாலயே இந்த மனுஷ பயில்களுக்கு அந்த மகத்துவம் தெரியல மதிக்க மாட்டேங்கிறாங்க என் காலுக்கு கீழே மிதிபடுறதுனால இந்த பூமியின் அறிவு அருமை தெரியலைங்கிற அதனால நீங்கள் இலவசம்ங்கிறது எதற்கு இருக்கணும்னு இருக்கு மிக்சி இலவசம் கிரைண்டர் இலவசம் இதெல்லாம் இலவசம்னா இது ஒரு ரொம்ப அடிப்படை தேவை இதை நிறைவேற்றிக் கொள்ள ஒவ்வொரு குடும்ப தலைவனாலும் முடியும் அவனுக்கான அதுக்கான அந்த வருவாய் இருக்கிறதுக்கான வேலை வாய்ப்பு அதை அமைத்து கொடுக்க நிரந்தர வருவாய்க்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதான் வளர்ச்சியை நோக்கிய பயணம் இப்ப நீங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி கிட்ட மகளிர் உரிமை தொகைக்கு இழக்கிறீங்க ஆனா செவிலியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தரப்படுத்தி இந்த ஆசிரியர்களுக்கு நிரந்தரப்படுத்தி சம்பளம் கொடுத்துட்டா எவ்வளவு செலவாயிரம் நினைக்கிறீங்க அப்போ உங்களுக்கு நோக்கம் அதுவல்ல அந்த மக்களை ஏதாவது ஒரு ஒரு இனிப்பான செய்தியை சொல்லி இந்த கவர்ச்சி இந்த பணத்தை கொடுத்து ஏமாத்தி வாங்கிடணும்னு நினைக்கிறீங்க அதை நான் ஏற்கல தம்பி கூட கொடுக்கட்டும் கார் கொடுக்கட்டும் வீட்டுக்கு ஒரு ஹெலிகாப்டர் கூட கொடுக்கட்டும் அந்த இடத்துக்கு நான் வரல என்னுடைய கனவா அது இல்லை அவனே தன் உழைப்புல காரு மோட்டார் பைக் வாங்கிக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்பு வருவாய் பெருக்கத்தை உருவாக்கணுங்கிற கனவுதான் என்னோட என்ன பிரசவம் பார்த்தது எங்க அண்ணன் தான் தம்பி விஜய் என்னையும் பிஜேபி பெறும்போது பக்கத்துல இருந்து பிரசம் பார்த்து விட்டது எங்க அண்ணன் தான் புரிதா தம்பி நான் யாருன்னு நீங்க என்னகிட்ட தான் கேட்கணும் இல்லை புரிதா தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருந்தார் என்று நினைத்தேன் அப்படிங்கிற காலங்காலமாக அவர் என்னை போலி தமிழ் தேசியவாதின்னு தான் பேசிட்டு பேசியிருந்தாங்க கூட எங்களை போலி தமிழ் தேசியவாதிகள் என்று கூலி திராவிடர்கள் கூவி திரிகிறார்கள்னு பேசினேன் விடுங்க தம்பி அவர் ஆர்எஸ்எஸ் பிஜேபி பிஜேபியா அவன் என்னை கிறிஸ்துவா இஸ்லாமிய கைக்குலிம்பா கிறிஸ்தவ கைக்குலிம்பா அவன் இந்துக்களுக்கு எதிரிம்பா நீ என்னை இந்து அந்த ஆர்எஸ்எஸ் எஸ் கை ஆனா ஒரு பயனும் பத்து பைசா அது இல்லை இந்த பொதுக்குழு நடத்த காசு இல்லை திறன் இதில் திரட்டிக்கிட்டு இருக்கோம் எவனாவது கூலியை கொடுத்துட்டு பேசு என்னப்பா கூலி கூலின்றது அதை விடுங்க அண்ணன் தானே பேசுகிறாரு பேசிட்டு போறாரு நல்லது நன்றி வணக்கம்